Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான சேமியா குச்சி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஐஸ் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஐம்பது கிராம் சேமியாவை நல்லா நொறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சுடு தண்ணியை சேர்த்து இதை அப்படியே அஞ்சு நிமிஷம் ஊறட்டுங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பாலை சேர்த்து இதை அப்படியே கொதி வரட்டும். இது கொதி வர சமயத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் நல்லா ஒரு நிமிஷம் கொதிச்சதும் நூறு கிராம் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதி வர சமயத்தில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் நல்லா கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். நம்ம ஊற வச்ச சேமியாவை எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி வந்திருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணால் ரெண்டாக கட் ஆகணும், இது சரியான அளவு. இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ட்ரையாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பால் நல்லா ஆறிடுச்சு. இந்த சமயத்தில் நாலு டீஸ்பூன் ரோப்ஸா சிரப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஐஸ் மோல்டில் ஃபில்டர் பண்ணி வச்ச சேமியாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ண ரோஸ் மில்கையும் சேர்த்துக்கலாம். எல்லா மோல்டுலேயும் சேர்த்ததும் இப்போ மூடியை போட்டு மூடி எட்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ஐஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் பாதி அளவு தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி மோல்டை தண்ணியில் டிப் பண்ணால் ஐஸ் நல்லா தனியாக வந்துருங்க. எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம ஐஸ் நல்லா செட் ஆகி வந்துடுச்சு. இப்போ இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான சேமியா குச்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வெயில் நேரத்தில் அரை லிட்டர் பாலையும் ஒரு கப் சேமியா வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டி ரெசிபி வீட்லையும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.